Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் தமிழகம் முழுவதும் பரபரப்பாக விவாதிக்கக்கூடிய ஒரு விவகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் நெரூரில் அமைந்திருக்கின்ற சதாசிவ பிரம்மேந்திரர் கோவிலுடைய திருவிழா ஒன்றில் பக்தர்கள் சாப்பிட்ட எச்சில் இலையில் இன்னொரு குருவைச் சேர்ந்த பக்தர்கள் உருண்டு வழிபடுவது சட்ட ரீதியாக அங்கீகரிக்கப்பட்டது. இதை செய்யலாம் என்று மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய கிளை ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்குது. இந்த தீர்ப்பு மனித மாண்புக்கும் சமூக முன்னேற்றத்திற்கும் எதிரானது அப்படிங்கிற ஒரு கருத்து பரவலாக எல்லாராலும் பேசப்பட்டு வருகிறது. இந்த கருத்து பற்றி மதுரை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கின்ற இந்த தீர்ப்பை எதிர்த்து திராவிடர் விடுதலைக் கழகத்தின் தலைவர் கொளத்தூர் மணி அவர்களும், தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் தலைவர் கோவை கு. ராமகிருஷ்ணன் அவர்களும் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிக்கும் உச்சநீதிமன்றத்திற்கும் தனித்தனியே புகார்களை அனுப்பியிருக்கிறார்கள். இந்த புகார் எதற்காக அனுப்பப்பட்டது, இதில் என்ன கேட்டிருக்கிறீர்கள் என்பதை பற்றி திராவிடர் விடுதலைக் கழகத்தின் தலைவர் கொளத்தூர் மணி அவர்களிடம் பேசினோம். கொளத்தூர் மணி அவர்கள், இது மட்டுமல்ல, கடந்த காலங்களிலும் நீதிமன்றங்கள் இப்படி சட்டத்திற்கும் இந்திய அரசியலமைப்புக்கும் எதிரான சில தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறாங்க. இது தந்தை பெரியார் அவர்களுடைய காலத்திலிருந்தே தொடருது. இதையெல்லாம் எதிர்த்து தந்தை பெரியார் எப்படி போராடினார், எப்படி நீதிமன்ற நடைமுறைகளை ஒழுங்குபடுத்துவதற்காக அவர் வாதாடி இருக்கிறார் என்பதை பற்றி ஒரு நேர்காணல் கொடுத்திருக்கிறார். அந்த நேர்காணலை நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
அதாவதுங்க, இந்த வழக்கில் தீர்ப்பின் பல அம்சங்களில் நான் மாறுபடுகிறேன். ஒன்று, நான் உச்சநீதிமன்றத்துக்கு எழுதிய கடிதம் என்பது அவர்களுடைய இந்த தீர்ப்பில் நடந்து கொண்ட முறையை பற்றி தான் அதில் போயிருக்கிறேன். அவர் அந்த தீர்ப்பில் சொல்லுகிறார், 2015ஆம் ஆண்டு இதே கோவில் குறித்த ஒரு வழக்கில் 2 நீதிபதிகள் உட்கார்ந்த அமர்வு, ஒருவர் அல்ல, நீதிபதி திரு மணிக்குமார், நீதிபதி திரு வேலுமணி, 2 நீதிபதிகள் உட்கார்ந்து இந்த தீர்ப்பை வழங்குகிறார்கள். அந்த தீர்ப்பில் அவர்கள் 2014ஆம் ஆண்டு இதே போன்ற எச்சில் இலையில் உருளுவது என்கிற ஒரு பழக்கம் கர்நாடகாவில் இருக்கிற கடலோர மாவட்டமான தென்கன்னட மாவட்டத்தில் ஒரு கோவில் இருந்திருக்கிறது. அது குறித்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போகிறது. அதில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அதில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிப்பது இது மனிதன் right to live with dignity என்பதற்கு, ஒருவன் கண்ணியமாக கௌரவமாக வாழ்வதற்கு எதிரான நடவடிக்கைகள் எதுவாக தடை பண்ணணும், இது மனித மாண்புக்கு எதிரானது என்ற காரணத்தால் அதை தடை செய்கிறார்கள். அந்த தீர்ப்பினை சுட்டிக்காட்டி இவர்கள் தீர்ப்பளிக்கிறார்கள். மதுரை நீதிமன்ற நீதிபதிகள் 2 பேர் 2015ஆம் ஆண்டில். இப்போது ஒருவர் வழக்குக்கு வருகிறார். அவர் எனக்கு உருளுவதற்கு உரிமை வேண்டும் என்று வழக்கு போடுகிறார்.
வழக்கு வந்து விசாரணைக்கு வருகிறது. அந்த வழக்கின் தீர்ப்பில் நீதிபதி சாமிநாதன் உருள்வதற்கு உரிமை உண்டு என்று சொல்லுகிறார். அப்போ அதில் அவர் சொல்லுகிறார், இந்த ரெண்டு செய்தி, இந்த வழக்கில் உயர்நீதிமன்றத்தின் முன்னால் இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு அளித்த தீர்ப்பு செல்லாது என்று சொல்லுகிறார். நல்லிட்டி என்ற வார்த்தையை நல் அண்ட் வாய்டு என்று சொல்லுகிறார். அப்போ ஏன் செல்லாது என்றால், அந்த வழக்கில் பக்தர்களை ஒரு பார்ட்டியாக சேர்க்கல என்பதை காரணமாக சொல்லி அதனால் இந்த வழக்கு வந்து அந்த தீர்ப்பு செல்லாது என்று சொல்லிவிட்டு இவர் தீர்ப்பு சொல்லுகிறார். அடுத்தது வந்து இன்னொன்றை சொல்லுகிறார், உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு. அதில் சொல்லுகிறார், பார்ப்பனர்கள் சாப்பிட்ட இலையில் பார்ப்பனல்லாதவர்கள் உருளுகிறார்கள் என்று அந்த வழக்கில் சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே கரூரில் நடக்கிற நிகழ்ச்சி எல்லா ஜாதியினரும் சாப்பிடுகிறார்கள், எல்லா ஜாதியினரும் உருளுகிறார்கள், எனவே இது அதுக்கு அது கட்டுப்படுத்தாது என்று சொல்லி அந்த தீர்ப்பை அவர் அளிக்கிறார். நான் என்ன கருதுகிறேன் என்றால், ஒரு நீதிமன்றம் இரண்டு நீதிபதிகள் உட்கார்ந்த அமர்வு, இது குறித்து ஏற்கனவே சில வழக்குகளுக்கான தீர்ப்புகளும் வந்திருக்கிறது. ஏற்கனவே 1968 இப்படிப்பட்ட இரண்டு நீதிபதிகள் கொடுத்த வழக்கை ஒற்றை நீதிபதி தள்ளுபடி செய்வது இந்த மாதிரி நடந்தபோது அது குறித்த ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தாக்கூர் வர்சஸ் ரவிலால் என்ற வழக்கு 1968 வருது. அதுக்கு மூன்று நீதிபதிகள் உட்கார்ந்த அமர்வு தீர்ப்பு சொல்கிறார்கள். இல்லை, நீதிமன்றத்திற்கு என்று சில மரபுகள் உண்டு, அதில் மாவட்ட நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை உயர்நீதிமன்றம் மாற்றலாம். உயர்நீதிமன்றத்தில் ஒற்றை நீதிபதிகள் கொடுத்திருந்தால் அதை இரண்டு நீதிபதிகள் அமர்வு ரத்து செய்யலாம். அது மீண்டும் உச்சநீதிமன்றத்திற்கு போகும் ஏனால் அங்கே ஒற்றை நீதிபதி தீர்ப்பளிப்பார் அல்லது இரண்டு நீதிபதிகள் தீர்ப்பளிப்பார்கள். அதில் வருத்தம் இருந்தால் மீண்டும் அது அரசியல் அமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் என்றால் ஐந்து நீதிபதிகள் கொண்ட ஆயத்துக்கு போகலாம். அப்படியே 13 நீதிபதிகள் கொண்ட ஆயம் வரைக்கும் அந்த வழக்குகள் விவாதத்திற்கு எடுத்து செல்லப்படும், மேல்முறையீட்டுக்கு போகலாம். ஆனால் இதில் உயர்ந்த இடத்திலிருந்து ஒரு அளித்த தீர்ப்பை கீழே இருக்கிற நீதிமன்றங்கள் ரத்து செய்வது என்பது தவறானது என்று 68 உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கிறது. ஆனால் இவர் வேற வழக்கு எல்லாம் சொல்கிறாரு. 226 என்ற ரிட்டு போடும் உரிமைக்கு ஒற்றை நீதிபதியானாலும் அமர்வு நீதிபதியானாலும் ஒன்றாகத்தான் கருத வேண்டும் என்று ஒரு தீர்ப்பை எடுத்து காட்டி தான் இதை சொல்லியிருக்கிறார். நான் உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு எழுதி என்னவென்றால், இப்போ இந்த வழக்கில் ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. இந்த வழக்கு 30ஆம் தேதி விசாரணைக்கு வருகிறது, 29ஆம் தேதி வருகிறது, ஏப்ரலில் வருது. மே மாதம் விடுமுறை. அந்த வழக்கை போட்டவர் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு எல்லாத்துக்கும் எழுதுகிறார், எனக்கு அந்த உரிமை வேண்டும்னு எழுதுகிறார். 22ஆம் தேதி பதிவஞ்சலில் கடிதங்களை எழுதுகிறார். அது மாவட்ட ஆட்சியருக்கோ அல்லது காவல்துறை கண்காணிப்பு யாருக்காக இருந்தாலும் அடுத்த நாள் போய் சேர்ந்ததா அதுக்கு அடுத்த நாள் போய் சேர்ந்ததா தெரியாது.
ஆனால் நான் மனு அனுப்பியிருந்தேன், அதன் மீது அந்த நடவடிக்கை இல்லைன்னு தான் நீதிமன்றத்துக்கு வருகிறார். இப்போ 22ஆம் தேதி மனு போட்டவர் 24 தான் போய் சேர்ந்திருக்கலாம். ஆனால் 25 நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து விட்டார். உடனே அது ப்ராசஸை தாண்டி இவர் நீதிமன்றத்துக்கு 29 வருகிறது. இதை படித்தவுடனே இவர் சொல்லுவார், சாமிநாதன், இல்லை நீங்கள் வந்து காவல்துறையும் எதிர்த்தியாக சேர்த்திருக்க வேண்டும் என்று திருப்பி அனுப்பலை. இவரே சூமோட்டோவா நீதிபதி தன் அதிகாரத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் இணைக்கிறார். அப்போ நீதிமன்ற நடைமுறைப்படி இவரை பொறுத்த வரைக்கும் ரிட் நீதி பேராணைகளை மட்டும்தான் விசாரிக்கிற போர்ட்ஃபோலியோ, மிசலேனியஸ் என்ற போர்ட்ஃபோலியோ இருக்குது. காவல்துறை சம்பந்தப்பட்டதாக இருந்தால் கிரிமினலுக்கான ஒரு போர்ட்ஃபோலியோ தனியாக இருக்கிறது. காவல்துறை இணைக்கப்பட்டிருந்தால் அது வந்து நீதிபதி திரு புகழேந்தி என்பவருக்கு சென்றிருக்க வேண்டும். ஆனால் இந்த வழக்கில் நினைச்சவர் HRNC சேர்க்கல. அவங்க தான் இந்து அறநிலையத்துறை சட்டங்களை பற்றி சொல்லக்கூடியவர்கள். அவரை இவர் சேர்க்கல. சேர்த்திருந்தால் அது நீதிபதி திரு சரவணன் என்பவருக்கு அது போயிருக்கும். ஆக இந்த காவல்துறை சேர்த்ததால் இவர் விசாரிக்கக்கூடாது. இவர் நியாயமாக அதை இன்னொரு போர்ட்ஃபோலியோவுக்கு தான் அதை மாற்றி இருக்கணும்.
அனுப்பியிருக்கும்,
ஆனாலும் இவரே காவல்துறை சேர்த்ததோடு மட்டுமல்ல, அரசுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்கிறார். இது மேலும் உங்கள் கருத்து தெரிவிக்க வேண்டும் என்று கொடுக்கிறார். வழக்கை 30ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கிறார், அடுத்த நாள். அப்போது இந்த இது அவருடைய அந்த நோட்டீஸ் வந்து எப்போது அரசு வழக்கறிஞர் சொல்லப்பட்டது தெரியாது. ஒருவேளை 30ஆம் தேதி காலையில் கூட கொடுத்துருக்கலாம். 30ஆம் தேதி காலையில் கொடுத்தா அதை படித்து அதற்கான பதில் உரையை தயாரித்து தாக்கல் செய்வதற்கு அவகாசம் கிடையாது. ஆனாலும் 30ஆம் தேதி விசாரிக்க வேண்டும் என்கிறார். அப்போ வர்றாங்க. வந்த உடனே இவர் வந்து அந்த தரப்பு மட்டும் கேட்டுவிட்டு சரி நிறுத்தி வைக்கப்படுகிறது, தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்படுகிறது, ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டுன்னு சொல்லிட்டு போயிடுறார். ஏன்னா அடுத்த நாளிலிருந்து நீதிமன்றம் விடுமுறை. அப்போ நீதிமன்றம் விடுமுறை நாட்கள்லாம் இன்னும் 18 நாள் இருக்குது. 18/5 தான் அந்த நிகழ்ச்சி. இவருக்கு இன்னும் 2 வாரத்தில் நீதிமன்றங்கள் உட்கார போகிறது, விடுமுறை நீதிமன்றம். அவங்க வழக்கை விசாரித்திருக்க முடியும். ஆனால் இவருக்கு ஒரு அவசரம் என்னமோ தெரியல, 29 போட்டு நோட்டீஸ் போட்டு 30ஆம் தேதியே அரசின் பதில் இல்லாமலே முடிவு செய்து விடுகிறார். தீர்ப்பும் சொல்லி விடுகிறார். தீர்ப்பு நிறுத்தி வைக்கிறேன்கிறார். தீர்ப்பு பின்னால் வந்து சொல்லலை, முடிச்சிட்ட விசாரணை தீர்ப்பு சொல்லுவேன் என்று 17ஆம் தேதி தீர்ப்பு சொல்லுகிறார். தீர்ப்பு சொன்னவர் 5ஆம் தேதி சொல்லலாம், 10ஆம் தேதி சொல்லலாம்.
நிறுத்தி வைக்கப்பட்ட
17ஆம் தேதி தீர்ப்பு சொல்கிறார். என்னென்னா 18ஆம் தேதி நிகழ்ச்சி, 17ஆம் தேதி தீர்ப்பு சொன்னால் மேல்முறையீட்டுக்கு செல்வதற்கு நேரம் கிடையாது, யாரும் மேல்முறையீட்டுக்கு போக முடியாது என்று தான் இந்த தீர்ப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது என்பது என் கருத்து. நாங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு என்ன சொல்கிறோம் என்றால், ஒரு 2 நீதிபதிகள் அமர்வு சொன்ன தீர்ப்பை இவர் ஒரு காரணம் சொல்லி அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, அது செல்லாது, நல்லிட்டி என்றே சொல்லுகிறார். ஏன்னா ஒருத்தரை பார்ட்டியாக சேர்க்கவில்லை என்கிறார். உச்சநீதிமன்றம் சொன்னதில் பார்ப்பனர்கள் சாப்பிட்ட இலையில் பார்ப்பனர்களாக என்று இருக்கிறது.
எனவே வந்து அதில் இதில் பார்ப்பனர் எல்லாரும் சாப்பிட்றாங்க, பார்ப்பனரும் உருள்றாங்க, எனவே இது பொருந்தாது என்று சொல்லி ஒரு தீர்ப்பை வழங்குகிற போது நான் என் மனதில் வந்தது, நாளைக்கு ஒருவர் மாவட்ட நீதிமன்றத்துக்கு போகிறார், கரூர் மாவட்ட நீதிமன்றத்தில் போய் இல்லை உருளுவதை தடை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். இல்லை உயர்நீதிமன்றத்தில் வந்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது என்றால் இல்லை அவர் வந்து HRNCயை பார்ட்டியாக சேர்க்கலை, எனவே அந்த தீர்ப்பு செல்லாது, நான் தர்றேன் தடையானை என்று மாவட்ட நீதிபதி கொடுத்தால் நீதிமன்றத்தின் மரபுகள் நடைமுறைகள் அனைத்தும் குழப்பமாகிவிடும். ஒருவர் மேலே இருக்க நீதிபதி கொடுத்திருப்ப கீழே இருக்க ஒரு ரத்து செய்து கொண்டிருப்பார் என்றால் அப்புறம் நீதித்துறையின் மாண்பே போய்விடும், அதனுடைய மொராலிட்டியே போயிடும், மொத்தமாக அதனுடைய முறைமை ஒழுங்கு முறை எல்லாமே போயிடும். எனவே இந்த அச்சத்தை தான் நான் குறிப்பிட்டு உச்சநீதிமன்றத்துக்கு எழுதினேன். இப்படிப்பட்ட தீர்ப்புகள் இது மட்டுமில்லை, அவர் பல தீர்ப்புகளில் ஜாதிய மத உணர்வோடு அவர் நடந்து கொள்கிறார் என்பதை நான் அந்த கடிதத்தில் சொல்லியும் இருக்கிறேன். உண்மைதான். அது எனக்கு பல தீர்ப்புகளை நினைவு, இதுக்கு முன்னால் கொடுத்த பல தீர்ப்புகள் நினைவுபடுத்துது.
நினைவுபடுத்த
அதனால தான் அதையும் நான் குறிப்பிட்டேன். காரணம், இந்த வழக்கில் இன்னொரு அற்புதமான ஒரு கண்டுபிடிப்பை ஒன்று சொல்கிறாரு. இதில் வந்து ஒரு சட்டத்தின் ஒரு பிரிவை சொல்லுகிறார். அதாவது இன்னொன்று அவர் அந்த தீர்ப்பில் சொல்கிறார், சதாசிவ பிரமண்டல் என்பவர் உடை அணியாத ஒரு துறவி என்று சொல்லியிருக்கிறார். அது எப்படி இருக்கட்டும். அரசியல் சட்டத்தினுடைய ஒரு பிரிவு, இந்தியாவின் எந்த பகுதிக்கும் ஒருவர் செல்வதற்கு உரிமை உண்டு, ரைட் டு மூவ் ஃப்ரீலி. எல்லாம் டெரிட்டரி ஆஃப் இந்தியாவில் எங்கே வேணாலும் போகலாம், அதுக்கு அதிகாரம் உண்டு, எல்லாருக்கும், ஒவ்வொரு இந்தியனுக்கும் உண்டு. அந்த அடிப்படையில் பார்த்தால் நீங்கள் செல்வது என்பதை, டு மூவ் என்பதை நடந்து செல்வது, வண்டியில் செல்வது, வாகனத்தில் செல்வதுன்னு மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அங்க பிரதட்சணம் ஒரு மூவ் தான். அவர் உருண்டு கொண்டு போகிறதையும் ஒரு மூவ் தான், அவருக்கு உரிமை உண்டு. ஒரு இடத்துல வந்து ஒரு இந்தியாவின் எந்த பகுதியிலும் ஒருவர் போகலாம் என்றால் உருண்டு கொண்டும் போகலாம், அங்க பிரதட்சணம் ஆல்சோ ரைட் டு மூவ்ல வருது என்று அந்த தீர்ப்பில் சொல்லுகிறார். அப்போ எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது, ஒருவேளை நம்முடைய தோழர்கள் கொஞ்சம் பேர் சில கோரிக்கைகளை முன்வைத்து 4 வழிப்பாதை தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு கிலோமீட்டருக்கு ரெண்டு ரெண்டு பேர் எங்களுக்கு சில கோரிக்கை இருக்கிறது, எனக்கு ரைட்டு மூவ் இருக்கிறது, நான் உருண்டு கொண்டே செல்கிறேன், சாலையில் இடதுபுறமாகவே செல்கிறேன், நடுவெல்லாம் வரல என்று போனால் அது போக்குவரத்தை எப்படி பாதிக்கும் என்பதுதான். உருண்டு செல்வது என்பது கூட ஒரு நீதி. அதுக்கு வந்து அப்பர் அந்த காலத்தை உருண்டாருன்றார். கைலாச மலைக்கு போனாராம், அப்படின்னா டிராஃபிக் இடைஞ்செல்லாம் இருந்திருக்காது.
இருந்தது.
கைலாச மலைக்கு கைலாசம் நடந்து நடந்து கால் தேஞ்சு போய் உருண்டுக்கிட்டே போனார் அப்பர் அப்படின்ட்டு அதை சொல்கிறாரு.
இதையெல்லாம் சொல்றாரு.
மகாபாரதத்தெல்லாம் சொல்கிறாரு. இவங்களுக்கு சட்ட புத்தகம் இல்லை, மகாபாரத கதைகளெல்லாம் இவரால் சுட்டி காட்ட முடிகிறது. நான் என்ன சொல்கிறேன்னா, அது அந்த காலத்து நாவல். இப்போ ஒரு நாவல் எழுதுகிற மாதிரி அந்த காலத்து ஒருத்தன் நாவல் எழுதியிருக்கான், ஒரு கற்பனையான ஒரு கதை. அதை கூட ஆதாரமாக சொல்லி அப்போ நடந்திருக்கு, ஐயப்பன் கோயிலில் உருள்றானுங்க, அதெல்லாம் நடக்குதில்லை என்றெல்லாம் சொல்லிவிட்டு ஒரு தவறை சுட்டி காட்டி அதே தவறை இன்னொருவனும் செய்யலாம் என்று சொல்வதில் ஒரு நீதிபதிக்கு எப்படி மனது வந்தது என்று எனக்கு ஒரு சந்தேகம். அது இன்னொன்று இந்த வழக்கிலே பல இடத்துல சொல்கிறார்.
மத உரிமை என்பது இருக்கிறது, வழிபாட்டு உரிமை என்பது 25வது பிரிவு கொடுக்கிறது என்று சொல்லிவிட்டு அதில் வந்து அவங்களுக்கு வந்து பின்பற்றுவதற்கு, வழிபடுவதற்கு, பரப்புரை செய்வதற்கு உரிமை உண்டு என்று சொல்லுகிறார். அது சொல்லிட்டு சொல்கிறாரு, மதத்தின் அடிப்படை essential part of the religion அதில் தான் பண்ணக்கூடாதே தவிர ஒரு சமூக கேட்டுக்கு சுகாதாரத்துக்கு எதிரான இருப்பதுக்கெல்லாம் அது உரிமை கொடுக்கல, மூடநம்பிக்கை அடிப்படையாக கொண்ட செய்திகள்லாம் அதை கொடுக்கலன்னு அதையும் இந்த தீர்ப்பின் ஒரு பேராவில் சுட்டி காட்டுறாரு. அப்படிலாம் சொல்லிட முடியாது. 8வது பேராவில் அதுதான் சொல்கிறாரு. கான்ஸ்டியூஷனல் ப்ரொடெக்ஷன் யார் யாருக்கு கொடுக்கலான்னா அது வந்து எதோட நடந்தால் religious practice as are essential and integrated part of a religion and no other, வேறு எதுவும் கொடுக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு அது கீழே சொல்கிறார் இன்னொன்று. ஏன்னா this because ஏன் அதை சொல்கிறேன்னா, practices though religious may have sprung from merely superstitions, அந்த மூடநம்பிக்கையின் அடிப்படையில் வந்திருக்கலாம், அதீதமாக சிந்தித்து தவறாக எடுத்திருக்கலாம், அன்எசென்ஷியல் பார்ட்டாக இருக்கலாம், அதெல்லாம் இதில் வராது, அதெல்லாம் மத உரிமை கிடையாது என்று சொல்லிவிட்டு இது ஏதோ தான் உருண்டால் தன்னுடைய தோல் நோய்கள் தீர்ந்துவிடும், தனக்கு ஆன்ம பலம் வந்துவிடும் என்பதாக உருளுகிறார் என்று இவர் சொல்கிறாரு. அப்போ இது வரணும்னா ஏன் ஆன்ம பலம் வந்து பார்ப்பனலாக வந்தால் போதுமா, பார்ப்பனர்களுக்கு வர வேண்டாமா? அவர்களும் ஒரு ரெண்டு ஆன்ம பலம் பெற்றுக்கலாமா அதில் இருந்ததுன்னா? ஏன் அவர் ஆன்ம பலம் மறுக்கிறார்கள் என்பதுதான் எனக்குள்ள கேள்வி. அதே போல் பார்ப்பனர்கள் சாப்பிட்டாலே பார்ப்பனர்களாக உருளுவான்றார். ஒரு மனிதன் சாப்பிட்ட எச்சிலே அந்த மனிதன் உருளக்கூடாது என்பதுதான் நம் நிலைப்பாடு. அதுதான் மனிதாபிமானம் உள்ள யாரும் செய்வது. ஆனால் இதை விட்டுறாரு அவர். இன்னொன்று, அடிப்படை உரிமைகளை பற்றி பேச, மத உரிமைனா அடிப்படை உரிமை என்கிறார். அரசியல் சட்டம் அடிப்படை கடமைகளை பற்றி சொல்லுகிறது. ஒரு மனிதனுக்கு கடமைகளை மட்டும் உரிமைகளை கேட்பதற்கு கடமைகளை செய்யாமல் உரிமைகளை கேட்க முடியாது. ஒரு குடிமகனுக்கு என்ன உரிமை இருக்கிறது, என்ன கடமை இருக்கிறது என்றால் அவன் ஒரு அறிவியல் மனப்பான்மையை வளர்க்க வேண்டும் என்றார் ஃபஸ்ட்டு. இன்னொன்று, அடுத்ததாக மனிதநேயத்தை வளர்க்கிற வேலை இருக்கிறது. அடுத்து ஸ்பிரிட் ஆஃப் என்கொயரி, எதுவாக இருந்தாலும் அது பற்றி கேள்வி கேட்கிற அந்த உரிமை ஒன்று. இன்னொன்று ரிஃபார்ம், சமூக சீர்திருத்தங்கள். இதுதான் மனிதனுடைய அடிப்படை கடமை. அறிவியல் மனப்பான்மை வேண்டும், சயின்டிஃபிக் டெம்பர். அடுத்து ஹியூமனிசம், மனிதநேயம் வேண்டும், ஸ்பிரிட் ஆஃப் என்கொயரி, எதையும் தேடுகிற அந்த மனப்பான்மை இருக்க வேண்டும்.
கேள்வி
இன்னொன்று ரிஃபார்ம், சமூக சீர்திருத்தம் இருக்க வேண்டும். இது எல்லாத்துக்கும் எதிரான, அறிவியல் மனப்பான்மைக்கு எதிரானது, மனித நேயத்துக்கு எதிரானது, எதையும் கேள்வி கேட்பதற்கு எதிரானது. அதிலும் வந்து இன்னும் சொல்ல போனால் சீர்திருத்தம் அதுக்கும் எதிரானது தான். இது சமூகத்தை சீர்திருத்துவதல்ல, சீர் அழிப்பதாகத்தான் அதை பார்க்கிறோம், சீர்கெடுப்பதாக பார்க்கிறோம். இது மனிதனுடைய ரைட் டு லீவ் என்பது வித் டிக்னிட்டி தான். உயிர் வாழ்வதற்கு உரிமை இல்லை, கண்ணியத்தோடு வாழ்வதற்கு உரிமை, மாண்போடு வாழ்வதற்கு உரிமை தான். மனித மாண்போடு வாழ வேண்டும், அதுக்கும் எதிராக இருக்கிறது.
அதுக்கு
இதை வந்து சொல்கிறாருன்னா 2015 தீர்ப்பு சொன்னாங்க.
9 ஆண்டுகளாக எந்த குழப்பமும் வரல. யாரும் எங்களுக்கு வந்து மதனை மனித எங்கள் மதத்தை தடுத்துட்டாங்க, மதத்தை உரிமை இல்லை, மேல்முறையீட்டுக்கு யாரும் போகல, ஒன்றும் இல்லை. திடீர்னு ஒருத்தர் வர்றாரு, அது பிஜேபிக்காரர். அந்த இன்னொன்று செய்தி கூட நான் சொல்லணும். 2016ஆம் ஆண்டு இதே பிஜேபி அரசாங்கம், இந்த அரசாங்கத்தினுடைய சமூக நலத்துறை அதிகாரப்படுத்த சமூக சோஷியல் ஜஸ்டிஸ் அண்ட் எம்பவர்மெண்ட் அமைச்சரவை உச்சநீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு, ஒரு வழக்கு போடுது. இந்த கர்நாடகாவில் இருக்க அந்த உருளு சேவைன்னு சொல்கிறான், கர்நாடகாவில் இருப்பதை, அதையும் கரூருக்கு அருகே நெரு கிராமத்துக்கு அருகில் நடக்கிற இந்த உருளுவதையும் தடுக்க வேண்டும் என்று ஒரு வழக்கை உச்சநீதிமன்றத்தில் போட்டிருக்காங்க. நிலுவையில் இருக்கிறது. அது பிஜேபி அரசே போட்டிருக்கு, 2016 போட்டிருக்கு. 2014 அங்கே உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிச்சு, 15 கரூருக்கு தீர்ப்பு சொன்னாங்க, 16 மத்திய அரசாங்கமே அங்கே வந்து வழக்கு போட்டிருக்கு உச்சநீதிமன்றத்தில். ஆனால் இவர் வந்து கொடுக்குறாரு, இவர் யாரும் கேட்கல, இவர் மனு போட்டவர் உருண்டார்ன்றதுக்கு இது வரைக்கும் எதுவும் தெரியல. உரிமை கேட்டவர் உருண்டாரா என்பதை இது வரைக்கும் உறுதி செய்ய முடியவில்லை.
உருளக்கூடியவரா
அது யாராவது செய்தியாளர்கள் தான் போய் அதை விசாரித்து கண்டறிந்து அந்த வழக்கு போட்டவர் உருளைங்கிறத சொல்லணும். அதே பித்தலாட்டமானதாகத்தான் வழக்கு அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஒன்று இந்த பார்வையில் நான் பார்க்குறேன். ஒன்று இந்த வழக்கை பொறுத்தவரை இதுதான் நான் உச்சநீதிமன்றத்துக்கு கேட்டது. ஏன்னா மேலே இருக்கிற ஒரு அமர்வு, 2 நீதிபதி அமர்வை ஒற்றை நீதிபதி தடுப்பார் என்றால் நாளைக்கு மாவட்ட நீதிபதி ஏன் இதை மறுத்து ஒரு திருப்பி சொல்ல மாட்டார்? இது என்ன ஆகும்? நீதிமன்றத்தை நம்பி இருக்கிற மக்கள் உயர்நீதிமன்றத்துக்கு போய் பெற்ற தீர்ப்பை கூட மாவட்ட நீதிபதி ரத்து செய்வார் என்றால் அது எப்படி நீதித்துறை எப்படி இயங்கும், எப்படி சரியாக இருக்கும், மக்களுக்கு எப்படி நீதி கிடைக்கும் என்பது ஒன்று.
ரத்து செய்யலாம்.
மற்றொன்று, இந்த ஜிஆர் சாமியோட முன் வரலாறுகள் சிலது இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் முன் வரலாறு இருக்கும் மாதிரி இவருக்கு ஒரு வரலாறு. இதற்கு முன்பு மாரிதாஸ் என்ற மத வெறி சிந்தனை இல்லை, ஆதரவு சிந்தனை இல்லை, அந்த அமைப்பைச் சேர்ந்த மாரிதாஸ் சில தவறான செய்திகளை தன்னுடைய இணையதளத்தில் போட்டார் என்பதற்காக வழக்கு போட்டதும் அடுத்த நாளே மாவட்ட நீதிமன்றத்தில் மதுரை கிளைக்கு வர்றார். இவரிடம் ஒரு ரிட்டை போடுறார், இதை ரத்து செய்ய வேண்டும் என்று போடுகிறார். உடனே எஃப்ஐஆரையை குவாஷ் பண்ணிட்டார் அடுத்த நாளே. அதை விசாரணை நடத்தலை, சரியா தப்பா என்ன குற்றம் அதை பற்றி விசாரிக்கிறதுக்கு நேரம் இல்லை, காவல்துறை ஒன்றுமே பண்ணல, எஃப்ஐஆர் போட்டால் அடுத்த நாள் ரத்து. இது உச்சநீதிமன்றத்துக்கு அரசாங்கம் எடுத்து சென்றது. அரசாங்கம் சொல்லுது, ஏன் உனக்கு இந்த அவசரம், என்ன அவசரம் உனக்கு, why are so hasty in deciding this case அப்படின்னு சொல்லிட்டு ரத்து பண்ணிட்டாங்க. அதை மீண்டும் வழக்கு பதிவு செய்து வழக்கு நடந்தது அது பின்னால். அப்போ உச்சநீதிமன்றம் முன்னாலே கொட்டி இருக்குது, என்னடா அவசர அவசரமாக தீர்ப்பு சொல்லிகிட்டு இருக்க என்று கொட்டு. அதே நீதிபதி தான் இப்போது 29ஆம் தேதி வழக்கு வந்து 30ஆம் தேதி தீர்ப்பு சொல்கிறார்.
என்றால் அவருடைய பழக்கம் இன்னும் மாறவில்லை. உச்சநீதிமன்றம் சொன்னாலும் நான் அப்படித்தான் இருப்பேன் என்பதை போல் அவர் போக்கு. இன்னொன்று, இந்த அரசாங்கத்துக்கு எதிரான கருத்து அவரிடம் இருக்கிறது என்றே நான் நம்புகிறேன். அவர் ஏற்றுக்கொண்ட கொள்கை அல்லது முன்னாலே நீதிபதி ஆவதற்கு முன்னாலே அவருக்கு இருந்த சிந்தனை போக்கு, இணைந்திருந்த இயக்கங்கள், அந்த சிந்தனை இன்னும் நீதிபதி ஆன பின்னாலும் இருக்குன்னு ரெண்டு நிகழ்ச்சியில் நான் சொல்ல வேண்டும். ஒன்று, ஒரு நூல் வெளியீடு, திருப்பாவையை பற்றி நினைக்கிறேன், மகர சடகோபனா யார் எழுதுன நூல். அதில் வந்து யார் யார் கலந்துக்கிறாங்கன்னா பாண்டேஜி கலந்துக்கிட்டார், அதில் ராஜாஜி கலந்துட்டார். ராஜாஜினா பழைய ராஜா உயிரோடு வந்துட்டார் நினச்சிக்காதீங்க. அவர் ஒவ்வொரு கூட்டத்தில் பேசுகிற போதெல்லாம் அந்த காரைக்குடிக்கார் ராஜாவை தான் அப்படி சொல்கிறார். அவர் எல்லாமே சொல்கிறப்பெல்லாம் ராஜாஜி ராஜாஜின்னு தான் பேசுகிறார்.
ஹெச் ராஜா
இவரை பாண்டேஜி பாண்டேஜி தான் பேசுகிறாரு. அப்போ இந்த ஜி எப்படி இருப்பாருன்னு தெரியும். ஜி மட்டும் இல்லை, ஆறு இல்லை, வெறும் ஜி தான். எப்படி இருந்திருப்பார், என்ன மனப்பான்மை. அதில் பேசுகிற போது ரெண்டு செய்திகளை சொல்கிறாரு. ஒன்று, அந்த மக்களுக்கு கடைசியாக வேண்டுகோள் ஒன்று வைக்கிறார், பாரதிய சம்பிரதாயத்தை கைவிட்டு விடாதீர்கள் என்று சொல்லுகிறார். அதில் சொல்லிட்டு இவ்வளவு தான் என்னால் சொல்ல முடியும், நான் நீதிபதியாக இருக்கேன், அதுக்கு மேலே சொல்லக்கூடாது, புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். பாரதிய சம்பிரதாயத்தை கைவிடாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்படின்னா என்ன, பாரதியன்னா இந்து மதமே, இப்போது இந்தியாலாம் கிடையாது, பாரதம் தான் இவங்களுக்கு. அந்த பாரதிய சம்பிரதாயம் என்பது இந்து மத சம்பிரதாயம்தான். இந்து மத சம்பிரதாயம் பார்ப்பன சம்பிரதாயம்தான். அப்படியே நடந்துக்க, பாப்பானே நடந்துக்க, மாற்றிக்காதீங்க உங்களை என்று சொல்வதைத்தான் பார்க்கிறேன். இன்னொன்று, அந்த உரையில் சொல்லுகிறார், என் வீட்டுக்கு ஒரு வந்தாருன்னு சொல்கிறார். ஆத்துக்குன்னு சொல்லணும் தான் நினைக்கிறேன், ஆனால் சொல்லக்கூடாது. ஆனால் வீட்டுக்கு வந்தார் என்று அந்த உரையில் சொல்லுகிறார். தன்னை யார் என்று வெளிப்படுத்திக் கொள்கிறார்.
அந்த வார்த்தை
உரையில் பதிவு செய்யப்பட்ட உரை இன்னும் யூடியூப்லாம் இருக்குது, அதில் சொல்கிறார் அவர். இன்னொன்று கிண்டல் செய்கிறார். ஒருத்தர் வந்து நம்ம junior Sankarachari, sub junior Sankarachari Vijendran, அவர் வந்து ஒரு இதில் இருந்தாராம், ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அப்போது தமிழ் வாழ்த்து, மொழி வாழ்த்து பாடப்பட்டது. அப்போது ஒரு மோன நிலையில் இருந்ததால் அமர்ந்தவாறே இருந்தார். இவரே அவருக்கு சப்பக்கட்டு கட்டுறார். மோன நிலையில் இருந்தாராம், இருந்தார். அது சிக்கலாகிவிட்டது. அதனால் கோபமுற்ற சில பேர் நாகப்பட்டினத்தில் நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் போய் சங்கர மடத்துகள் போய் தகராறு செய்திருக்கிறார்கள். அவங்க மேலே வழக்கு போட்டு வழக்கு விசாரணைக்கு வந்தது உயர்நீதிமன்றத்துக்கு. அவங்க எப்போவுமே கீழெல்லாம் அந்த உள்ளூர் கோர்ட்டெலாம் பார்க்க மாட்டாங்க, நேராக உயர்நீதிமன்றம் தான். எப்பவும் உச்சநீதிமன்றத்துக்கு போவாங்க. இங்கே நம்ம ஆளுங்கள இருக்கான்னு இங்கே போவாங்க போல் இருக்கு. முதல்ல இதுக்கு எடுத்தால் அர்ச்சகர் வழக்குன்னா உடனே உச்சநீதிமன்றத்துக்கு தான் போவாங்க. இவங்ககிட்ட வர்றாரு. இவர் உடனே அதை வந்து, நான் கொரோனா காலகட்டம், எனவே நான் வந்து ஆன்லைனில் தான் விசாரணை நடத்தினோம், அந்த புகார்தாரையும் வர சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன். அவரும் வந்திருந்தார். ஏன் இப்படி செஞ்சீங்க, எனக்கு வழக்கை முடித்து விட வேண்டும் என்ற ஆசை அவர் சொல்கிறார், அதை சீக்கிரம் முடிக்கணும்னு கருத்து. நான் அவர்கிட்ட கேட்டேன், என்னங்க செஞ்சீங்க என்ன? இல்லைங்க, அவர் தமிழ்தாய் வாழ்த்து உட்காந்துட்டுருக்கார் அவர், நாங்கள் தமிழ் ஆர்வலர், எங்களுக்கு கோபம் வந்தது என்று சொல்லுகிறார். அப்படியா, தமிழ் ஆர்வலர்களா 2 திருக்குறளை சொல்லுங்க என்று கேட்டேன். அவர் திக்கி திக்கி சொன்னார். அவர் திக்குனார். அவர் இவங்க தமிழ் ஆர்வலர்னு சொல்லிக்கிறாங்க என்று சொல்லுகிறார். அப்போ பாப்பான்னா சமஸ்கிருத ஸ்லோகம்லாம் வேகமாக வேத ஸ்லோகம்லாம் சொல்லணும் போல் இருக்கு, இல்லைன்னா பாப்பான்னு ஒத்துக்க மாட்டார். ஆனால் திருக்குறள் தெரியலனா தமிழ் ஆர்வலர் கிடையாது. கல்வி அறிவு இல்லாதவன் மொழி மீது அக்கறை கொண்டிருப்பான். தன் மொழி என்ற பெருமையும் அவனுக்கு வந்து ஆர்வமும் இருக்கும். இவர் யார் திருக்குறள் டெஸ்ட் வைக்கிறார், இவர் அவன் தமிழ் ஆர்வலரா இல்லையா என்று சொல்லுகிறார். புகார் கொடுத்தவரே சொன்னாராம், இல்லைங்க அவர் எனக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு நல்ல மனுஷன், என்னமோ பண்ணிட்டாரு, நாங்கள் சிக்கல் இல்லாமல் வழக்கு முடிச்சுக்கிறோங்கன்னு கேட்டாராம். எனவே நான் முடித்து விட்டேன் என்று அதில் சொல்லுகிறார். இன்னொரு செய்தி சொல்கிறாரு. அவர் இப்போ 2 பேர் என் அறைக்கு வந்தாங்கன்ற மாதிரி. அப்போ அவர் வீட்டுக்கு, அவர் அலுவலகத்துக்கு ஒருவர் போனார், திராவிட கட்சியில் அமைச்சராக இருந்தவர் போனார் அப்படின்னு சொல்கிற வந்தார். அப்போ நான் எப்போவுமே தெரியும் மகா பெரியவா படத்தை, சூப்பர் சீனியர் அவர் மகா பெரியவா. இந்த ஓடி போனவர் வந்து பெண்ணை கூட்டிகிட்டு எங்கேயோ கொடகுக்கு ஓடினவர் ஜூனியரு, இவர் சீனியர் சங்கராச்சாரி, மகா பெரியவான்னு சொல்லுவாங்க. அவர் படத்தை நான் பின்னால் மாட்டியிருந்தேன். அவர் வந்து பார்த்துட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்தார் படத்தை, பெரிய படமாக மாட்டியிருந்தேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ வந்து கேட்டார் அவர். கேட்ட உடனே திராவிட மாடல்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி திராவிட குரல்னு ஒன்று இருக்குது, இதில் இது யாருங்க அந்த படத்தில் இருக்கிறது, உங்கள் தாத்தாவா அப்படின்னு கேட்டார் அப்படின்னு பேசி காட்டுறார். சங்கராச்சாரியவே பரமாச்சாரியாரே தெரியல, அறநிலையத்துறை அமைச்சராக வேற அவர் இருந்தார் என்று சொல்லி, ஏதோ அறநிலையத்துறை அமைச்சர்னா அகில உலகத்தில் இருக்கார் இவர், எப்படி தெரியாமல் இருந்த, உலகத்தை காக்க ரட்சிப்பவர் இவர், பார்ப்பானை ரட்சிப்பவர், அது தமிழ்நாட்டில் இருக்கிற பாப்பானுக்கு, அத்வைதத்தை பின்பற்றுகிற பாப்பானுக்கு தலைவர், அவ்வளோதான். ஆனால் லோக குருனிவன் அடிப்பான், அதுதான் தலைவர். ஆனால் இவர்கள் சொல்லுகிறார்கள் அப்படின்னு சொன்னேன் நான் என்று சொல்லி அது ஒரு கிண்டல். திராவிட மாடல் மாதிரி திராவிட குரல், நாம் பெருமையோடு பேசுகிற திராவிடர் மாடல் அரசு என்பதை சிறுமைப்படுத்துகிற சொல்லாகத்தாங்க. ஒரு நீதிபதியாக இருப்பவர் தான் பணியாற்றுகிற மாநிலத்தின் அரசாங்கத்தின் மீதான விமர்சனத்தை வைக்கிறார். திராவிட மாடலாம், அப்புறம் திராவிட குரலாம், பாப்பாங்குரல்னு ஒன்று இல்லையோ, பாப்பா மொழின்னு ஒன்று இல்லையா, நம்ம கேட்கலாம். அப்படி ஒன்று செய்தார். இதே மாதிரி இன்னொன்று, இப்போது சவுக்கு சங்கர் வழக்கு வந்தது. சவுக்கு சங்கர் வழக்கு வந்து அன்றைக்கு நிறைய 40 வழக்குகள், அதில் 15 வழக்குகள் ஏபிஎஸ் கார்பஸ் மனு, எல்லாமே குண்டர் சட்டம் இந்த மாதிரி போடப்பட்டவர்களுக்கான வழக்கு. அந்த 15 வழக்கில் 14 வழக்குகளை தள்ளி வைக்கிறார். இந்த ஒரு வழக்கு மட்டும் எடுத்துக்கிறார். ஏன் எடுத்துக்கிட்டேங்கிறதுக்கு விளக்கம் வேறு சொல்கிறாரு. திறந்த நீதிமன்றத்தில் சொல்லுகிறார். என்ன சொல்கிறாருன்னா, 2 பேர் செல்வாக்கு மிக்க 2 பேர் என் அறைக்கு வந்தார்கள், இதை நீங்கள் விசாரிக்க வேண்டாம், இப்போதைக்கு விசாரிக்க வேண்டாம் என்று சொன்னார்கள், அதனால் நான் இதை எடுத்துக்கிட்டேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை நம்முடைய வழக்கை சீக்கிரம் தீர்க்கணும்னா இதை ரொம்ப நாளைக்கு தள்ளி போடுங்கன்னு சொன்னால் சீக்கிரம் முடிச்சிடுவார்னு நினைக்கிறேன். இவர்கிட்ட ஏதாவது வழக்கு வந்தால், அல்லது முடிக்கக்கூடாதுன்னு நினச்சோம்னா உடனே விசாரிக்கணுங்கிறத ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டா விசாரிக்க மாட்டார் போல் இருக்கு. நீதிபதிக்கு சொந்த புத்தியெல்லாம் இல்லை, வருகிறவன் சொல்வதற்கேற்ப இவர் நடந்து கொள்வார் என்பதை காட்டார். இப்போ நீதிபதியின் தகுதியாது எனக்கு தெரியல. ஆனால் அந்த ரெண்டு பேர் யாருன்னு சொல்லலை, எங்கு வந்தார்கள் என்றும் சொல்லவில்லை, அவர்கள் மீது எந்த புகாரையும் அவர் கொடுக்கல. இவர் ஒன்றா வந்து அது அவங்க மேலே கண்டெம்ட் ப்ரொசீடிங்ஸ் எடுத்திருக்கலாம், கண்டன அவமதிப்பு நடவடிக்கை எடுத்திருக்கலாம், அல்லது உயர்நீதி தலைமை நீதிபதிக்கு எழுதியிருக்கலாம், ஏதாவது செய்திருக்க முடியும். சரி, உயர்நீதிமன்றத்தில் ஒன்று சந்தித்தா சிசிடிவி இருக்குது, எடுத்து பார்த்துக்கிறாங்க, அவங்க யாருன்னு அடையாளம் பார்த்துக்குவாங்க, காவல்துறை ஆய்வு செய்து அவங்க நடவடிக்கை எடுக்கட்டும், யாருன்னு சொல்லு, எத்தனை மணின்னு சொல்லுங்கள். அது என்ன யாரோ இருவர், இது என்ன புராண கதையை யாரோ வந்தாங்க, பார்ப்பன வடிவத்தில் வந்தார்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு இது என்னன்னு சொல்லணும் இல்லை. ஆனால் சொல்லலைன்னா என்ன அர்த்தம்? இவர் பொய்யாக சொல்லுகிறார் என்ற ஐயம் யாருக்கும் வரும். இவர் சவுக்கு சங்கரை விடுறதுக்காகவே, ஏன்னா அவருக்கு தமிழ்நாடு அரசின் மீது அரசியல் ரீதியான கோபம் உண்டு. அவர் முன்னால் சார்ந்திருந்த அமைப்புக்கு எதிரான கட்சி திமுக என்ற கோபம் இருந்திருக்கக்கூடும். அதனால் கூட அப்படி செஞ்சிருக்கலாம்ல, எங்களுக்கு சந்தேகம் வரும் இல்லை, ஏன் செய்யலை நீ? சவுக்கு சங்கர் என்னமோ பேசினா எழுதுனா என்பதற்காக இதற்கு முன்னால் சில மாதங்களுக்கு முன்னால் தானே சூமோட்டாவாக தான் அவர் மேலே கண்டெம்ட் நடவடிக்கை எடுத்தார். அவர் வந்து யாரும் புகார் கொடுத்த நடவடிக்கை எடுக்கலை. அப்படி எடுத்த மனிதர் ரெண்டு பேரும் சொன்னான்றதை அவருக்கு உடனே போட்டு உடனே அவருக்கு தள்ளுபடி என்று சொல்லுகிறார். ஆனால் கூட இருந்த நீதிபதி ஒத்துக்கலையோ, அது எப்படிங்க முடியும்? அரசாங்கத்தை நோட்டீஸ் கொடுத்தா அவன் பதில் கொடுக்கட்டும், பதிலை தெரிஞ்சுக்கிட்டு தானே உத்தரவு போட முடியும் என்று அவர் இந்த தீர்ப்புக்கு உடன்படாமல் எதிர் கருத்தை பதிவு செய்ததால் அந்த வழக்கு அவன் விடுதலை பண்ண இருக்குது. அந்த வழக்கு இன்னொரு நீதிபதி போட்டு விசாரிக்க போகிறார். ஏன் இந்த மாதிரி நடவடிக்கை என்று தான் கேட்கிறோம். எம்ஆர் ராதா ஒரு இதில் சொல்லுவார், வந்து பெரியார் என்ன கொடுத்தாருன்னா பெரியார் எனக்கு டோனை கொடுத்தாருன்னு சொன்னாராம் அப்படின்ட்டு ஒரு நிகழ்ச்சியில் துணைவேந்தர் முத்துக்குமாரசாமி ஒரு நிகழ்ச்சியில் பேசினார். அதுக்கு முந்தி போனால் சாமி ஒரு காப்பியுமே, இப்போ போனால் யோ ஐயர் காஃபி ஒன்றையா என்று சொல்லுகிறேன், இந்த டோனை கொடுத்தது பெரியாரா அப்படின்னு சொல்லுவார். அதுபோல் இவங்களுக்கு டோன், உங்களுக்கு தொலைக்காட்சி விவாதத்தெல்லாம் பார்த்தா தெரியும், பாரதிய ஜனதா கட்சிக்காரன் பேசுகிற டோனெல்லாம் தெரியும். அதுக்கு முந்தைய ஆள் எங்கே இருக்கான ஒளிஞ்சிட்டு இருந்தெல்லாம் பேசுகிற மாதிரி சில நீதிபதிகளுக்கும் துணிச்சல் வந்து விட்டது என்று கருதுகிறேன். அவங்க இப்படிப்பட்ட தீர்ப்புகளை துணிச்சலாக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்போது இன்னொரு எடுத்துக்காட்டு கூட நான் இப்போ அண்மையில் கூட ஒன்று சொன்னேன். ரெண்டு எடுத்துக்காட்டு சொல்லலாம். ஒன்று,